நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சரவணனுக்கு ஜோடி செட் ஆயிடுச்சு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்டுக்குள் புது என்ட்ரி. யார் அந்த நடிகை? பாண்டியன் ஸ்டோர்ஸ் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை சீரியலில் புதிய வரவாக என்ட்ரி கொடுக்கிறார் நடிகை சரண்யா துராடி என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்றுள்ள தொலைக்காட்சிகளில் முன்னணியில் இருப்பது விஜய் தொலைக்காட்சி. அதில் ஒளிபரப்பாகும் ரியாலிட்டி ஷோ, சீரியல் என எதுவாக இருந்தாலும் ரசிகர்களின் வரவேற்பை பெறும் வித்தியாசமான கான்செப்டில் ரியாலிட்டி ஷோக்களை நடாத்துவதும் வெரைட்டியான கதைக்களம் கொண்ட சீரியல்களை ஒளிபரப்புவது என தனக்கென ஒரு தனி ஸ்டைலை ஃபாலோ செய்வார்கள். அந்த வகையில் கடந்த பல ஆண்டுகளாக பிரைம் தமிழில் ஒளிபரப்பாகி வந்த குடும்ப பின்னணி சார்ந்த தொடர் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபெமிலி ஆடியன்ஸ் மட்டுமன்றி அனைத்து தரப்பு ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்ற இந்த தொடரின் முதல் சீசன் முடிவடைந்து சமீபத்தில்தான் அதன் இரண்டாவது சீசன் ஆரம்பமானது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை சீரியல் அதே ஸ்லாட்டில் இரவு 8 மணிக்கு கடந்த அக்டோபர் மாதம் முதல் ஒளிபரப்பாகி வருகிறது. ஸ்டாலின் முத்து, நிரோசா, விஜே கதிர்வேல் கந்தசாமி, வசந்த் வாசி, ஆகாஷ் பிரேம்குமார், ஹேமா ராஜ் சதீஷ், சாலினி அஜய்ரத்னம் மற்றும் பலர் நடித்து வரும் இந்த தொடர் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மூன்று மகன்களில் கதிர் மற்றும் செந்தில் என கடைசி இரு மகன்களுக்கு திருமணம் எதிர்பாராத விதமாக நடைபெற்றதால் மூத்த மகனான சரவணன் திருமணம் தடைப்பட்டு வருகிறது. இதனால் மிகுந்த மனவேதனையில் இருக்கிறார்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தினர். பெண் பார்க்கும் படலம் தான் தீவிரமாக கடந்த சில எபிசோட்களாக ஒளிபரப்பாகி வருகிறது. அந்த வகையில் சரவணன் ஜோடி யாராக இருக்கும் என ரசிகர்கள் பலமாக யோசனை செய்து வந்தார்கள். இந்நிலையில் சரவணனுக்கான ஜோடியாக யார் நடிக்கப் போகிறார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. தொகுப்பாளராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் இருந்து நடிப்பில் இறங்கியவர் சரண்யா துராடி. நெஞ்சம் மறப்பதில்லை, ஆயுத எழுத்து, வைதேகி காத்திருந்தாள் உள்ளிட்ட ஏராளமான தொடர்களில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர். ஒரு சில காலங்களாக சீரியல்கள் எதிலும் நடிக்காமல் இருந்த சரண்யாவுக்கு தற்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2வில் இணைய ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. மூத்த மகன் சரவணாக விஜே கதிர்வேல் கந்தசாமி நடித்து வருகிறார். அவருக்கு ஜோடியாக களமிறங்குகிறார் சரண்யா என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நியூ என்ட்ரியால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் இல்லத்துக்குள் சந்தோஷம் கூடுமா அல்லது குறையுமா என்பது வரும் எபிசோட்களில் தெரியவரும். விரைவில் இவர்கள் இருவரும் சந்திக்கும் காட்சிகள் இத்தொடரில் இடம்பெற உள்ளது என கூறப்படுகிறது. சரண்யாவின் என்ட்ரியால் பாண்டியன் ஸ்டோர் ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். ராஜி கழுத்தில் தாலியை கட்டிய கதிர், பாக்கியாவிடம் உதவி கேட்கும் கோமதி, பரபரப்பின் உச்சத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் மற்றும் பாக்கியலட்சுமி இரண்டு சீரியலிலும் மகா சங்கமம் நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டு சீரியலும் தற்பொழுது ஒரு மணி நேரம் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் ராஜி கண்ணனை நம்பி வந்து விடுகிறார். ஆனால் கண்ணன் பணம் நகையை எடுத்துக்கொண்டு ஏமாற்றிவிட்டு ஓடிவிடுகிறார். இதனால் ராஜி தற்கொலைக்கு முயற்சி செய்யும் போது பாக்கியா காப்பாற்றுகிறார். அது மட்டுமில்லாமல் எங்க அண்ணன் மானத்தையும் காப்பாற்றணும், உன் மானத்தையும் காப்பாற்ற இதுக்கு வேற வழியே கிடையாது, நீ கதிர கல்யாணம் பண்ணிக்கணும் என கூறுகிறார். உடனே கதிரிடம் சென்று காலை பிடித்து நீ ராஜிய திருமணம் செஞ்சுக்கணும் என கெஞ்சுகிறார். உடனே கதிர் நீ சொல்லி நான் என்னைக்குமா கேட்காம இருந்திருக்கேன், கண்டிப்பா பண்ணிக்கிறேன். அதேபோல் ராஜ்யம் முதலில் முடியாது என மறுக்க பிறகு திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறிவிடுகிறார். இதற்கு இடையில் மீனா உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க என பேசுகிறார். ஆனால் திடீரென திருமணம் நடைபெறுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் புதிய பிரேமோ வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. பாக்கியாவிடம் கோமதி சென்று இந்த திருமணத்தை நீங்க தான் நடத்தி வைக்கணும், நான் நடத்தி வச்சேன், எங்க வீட்டுக்காரருக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான் என பேசுகிறார். திருமணத்தை நடத்தி வச்சா மட்டும் போதாது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது, நீங்க தான் கூட்டிட்டு வந்துவிடணும் என பேசுகிறார். அதேபோல் ராஜி மற்றும் கதிர் இருவரும் மாலை மாற்றிக் கொள்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தாலியும் கட்டி விடுகிறார் ராஜி கழுத்தில். இத்துடன் இன்றைய பிரேமோ முடிகிறது. ஒரு வழியாக திருமணம் நடைபெற்று முடிந்துவிட்டது. இது தெரிந்தால் இரண்டு குடும்பத்துக்கு மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டுவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் என்பதை. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.